இன்றைய தலைப்பு தலை சுற்றல் உணவு முறை. ஒரு ஏன் தலை சுற்றல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயக்கம் வருது அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. எட்டு செகண்ட் நொடி அளவுக்குள் நம் மூளைக்கு தேவையான இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறைந்தாலோ நிச்சயமாக மயக்கம் ஏற்படும். அப்போ நம் ரத்தத்துக்குள் போகக்கூடிய நல்ல சக்தி இல்லை அப்படின்னா தான் மயக்கமும் தலை சுற்றலும் வருகிறது. இது கடுமையாக இருக்கே சார், இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது என்னால் எந்திரிச்சு எந்த வேலையுமே செய்ய முடியல அப்படின்னா அந்த ரத்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நச்சு பொருளுடைய மிகிதம் அதிகமாக இருக்குது. அப்போ நான் ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு காற்றை விட மிகச்சிறந்தது வழிமுறை எதுவும் இல்லை. பிராணாயாமம் காலையில் பண்ணலாம், இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்க. அதே போல் காலையில் எந்திரிச்சோன்னே இயற்கை உணவு முறைகளை பார்த்திங்கன்னா ஒரு கால் லெமன், ஒரு டம்ளர் தண்ணி, உப்பு, இதை வந்து விடாமல் காலைகள் எந்திரிச்சோன்னே இது சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஒரு டென் டேஸ் வரைக்கும் கூட யாருக்கு மிகுதியாக இருக்கோ அவங்க அந்த தலை சுற்றல் குறைய குறைய அந்த லெமன் உப்பு போட்டு குடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வந்துடுங்க. சரியாக ஆன பிறகு இந்த உணவு சாப்பிட்ற முறையை விட்டுறலாம். கால் லெமன், ஒரு டம்ளர் தண்ணி, உப்பு, இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஓஷன்லேருந்து கிடைக்கக்கூடிய காற்று பார்த்திங்கன்னா கடற்கரையில் கிடைக்கக்கூடிய ஓஷன் அதிகமாக கிடைக்கும். அதுவும் கூட்டமாக இருக்கிற இடத்துல இல்லை, ஃப்ரீயாக எந்த நேரங்களில் வந்து கடற்கரை ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரங்களில் இந்த மாதிரி காற்று சுவாச பழக்கப்படுத்திக்கலாம். ரெண்டாவது பற்றி மழைக்காலங்களில் காலையில் அதிகாலையில் எந்திரிக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இந்த காற்றில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் உடல் பெறக்கூடிய வழிமுறையை செய்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த மயக்கத்திலிருந்து நம்ம முழுமை நம்ம இந்த மயக்கம் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்களை நம்ம ஆய்வு எடுக்கணும்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்வியல் முறையில் வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளியே போனால் எனக்கு தலை சுற்றல் வந்து நான் வெளியே வர்றதே இல்லை, கதவுகள்லாம் அடைச்சி வச்சிருவோம். அப்போ போதுமான ஆக்சிஜன் கூட அவங்களுக்கு கிடைக்காம இருந்தால் கூட இந்த மாதிரி மயக்க நிலைக்கான தலை சுற்றலுக்கான காரணங்கள் இருக்கலாம். அதனால் இந்த முறையில் நீங்கள் பழக்கப்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.